அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம்.
இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக.
தடம் தந்த தகைமை, வாரம் ஓர் அலசல் மற்றும் செய்திகளை இன்று யாம் வழங்குகின்றோம். தடம் தந்த தகைமை, துயருறுவோர் பேறுபெற்றோர். துயருறுவோர் பேறுபெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர் என உரைத்தார் இயேசு. இயேசுவின் காலத்தில் தங்களது இயலாமை, வறுமை, நோய் என்பவற்றால் துயரப்பட்டு அழுதவர்களை விட சமூக, சட்ட, சமய, அரசியல் நிலைகளில் அடிமைப்படுத்தப்பட்டதால் அழுதவர்களே அதிகம். பல வேளைகளில் சிறிய துன்பங்கள் பேசுகின்றன, பெரிய துன்பங்கள் மௌனமாக இருக்கின்றன. இறைவா, பிறருக்காக துயரப்படுதல், உம் மீட்புப் பணியில் துணையாதல் என தயங்காமல் ஏற்று பணியாற்றும் பக்குவம் தாரும். வாரம் ஓர் அலசல், இறையடியார் அன்னம்மாள், இறுதிப் பகுதி. தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்ந்து கைம்பெண்களின் வாழ்வு மேம்பாட்டிற்காக தன்னை அர்ப்பணித்து 1858ஆம் ஆண்டு திருச்சி புனித அன்னாள் துறவு சபையை துவக்கிய இறையடியார் அன்னம்மாள் குறித்த விவரங்களை அவரின் புனிதர்பட்ட படிநிலைகளை கவனித்து வரும் கோட்டாறு மறைமாவட்ட அருள்பணி ஜான் குழந்தை அவர்கள் கடந்த வார வாரம் ஓர் அலசல் நிகழ்ச்சியில் வழங்க கேட்டீர்கள். விவரங்களின் இறுதி பகுதிக்கு செவிமடுக்க உங்களை யாம் அழைக்கின்றோம்.
1877 இந்த சபை இரண்டாம் பிறப்பு என்று சொல்ல வேண்டும், செகண்ட் பர்த் அல்லது இரண்டாவது ஃபவுண்டேஷன் என்று சொல்ல வேண்டும். அதுவரை எல்லாம் அன்னம்மாள் சன்னம்மாள் என்று இவர்களை அழைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அன்னம்மாளே இவர்களுடைய பெயராக இருக்கட்டும். எனவே புனித அன்னாளுடைய பெயரிலே நிறுவப்பட்டது. அதுக்கு முக்கிய காரணம் அன்னம்மாள் விதவை என்பதை விட இந்த இவர்களுக்கு தலைமையாக இருந்த இந்த விதவை அன்னம்மாளுடைய பெயரை வைத்துதான் அவர்களை கூப்பிட்டு கொண்டே இருந்தார்கள். அன்னம்மாள்கள்லாம் அங்கே வாங்க, வியாகுலங்கள்லாம் அங்கே போங்க, வியாகுலாஸ் அன்னமாள்ஸ் அப்படிதான் அவர்களை அழைத்தார்கள். சரி, அப்படி ஆயிடுச்சு. இப்படியாக முதலில் வார்த்தைப்பாடு கொடுத்தார்கள். கொடுத்து என்ன செய்தார்கள் என்றால், இவருடைய தனித்தன்மை என்றால் அந்த தனித்தன்மை தொடக்கத்திலிருந்து வருகிறது. அதாவது இவருடைய துறவரத்தில் 3 நிலைகள் இருக்கிறது. முதல் நிலை கன்னியர்கள், இரண்டாம் நிலை சகோதரிகள், மூன்றாம் நிலை. அதாவது முதல் அவர்கள் தான் துறவர வார்த்தைப்பாடுகள் எடுப்பார்கள். கொஞ்சம் படித்தவர்கள், அதனால் அவர்கள் துறவிகளாக கருதப்படுவார்கள். அவர்களுக்கு துறவர உடுப்பு இருக்கும். அவர்கள் 3 வாக்குறுதிகளை எடுத்துக்கொண்டு துறவிகளாக இருப்பார்கள். அடுத்தது இரண்டாவது இருப்பவர்கள், அவர்கள் நற்செய்தி பணிக்கென்று அனுப்பப்படுவார்கள். நற்செய்தி அறிவிப்பது, பிறகு திருமுழுக்கு கொடுப்பது, இப்படியாக அவர்கள் என்னொன்று. மூன்றாவது அவர்கள் பல்வேறு வேலைகளிலே செய்வது, அதாவது பல்வேறு உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளிலே செய்வது, அது அவர்களுடைய ஒரு பணியாக இருந்தது. இப்படி 3 குழுக்கள், 3 கேட்டகரிஸ் கொண்ட ஒரு சபை என்பது வரலாற்றிலே கிடையாது. இவர்கள் தான் நிறுவுகிறார்கள். இவருடைய நோக்கம் என்னவென்றால் ஒரு விதவை கூட வெளியே விடப்படக்கூடாது. அவர்கள் படித்தவர்களோ படிக்காதவர்களோ, உயர்ந்த ஜாதியோ தாழ்ந்த ஜாதி யாரும் வெளியே விட்டுறக்கூடாது, எல்லாரையும் உள்ளே எடுக்க வேண்டும். இது இவருடைய நோக்கமாக இருந்ததுனால இப்படி 3 நிலை உறுப்பினர் தன்மைகளை கொண்டு செயல்பட தொடங்கியதுதான் புனித அன்னாள் சபை. அதனால அவர்களுடைய காம்பவுண்டுக்குள்ளே இப்பவும் நீங்கள் போனால் எல்லாரும் இருப்பாங்க, எல்லாரும் இருப்பாங்க. அங்கே இதுதான், இதுவரை தான் சகோதரிகள், அதுக்கு பிறகு யாரும் வரக்கூடாது அப்படி இல்லை ஒரு இது விலக்கெல்லாம் அங்கே இருக்காது. ரொம்ப தாராளமாக எல்லாரும் எல்லா இடத்துலையும் போகலாம். குறிப்பாக அனாதைகளை இவர்கள் வைத்து முதலிலே இருந்து காப்பாற்றி வருகிறார்கள். இப்பொழுதும் அதை செய்கிறார்கள். பிறகு மாற்றுத்திறனாளிகளை அன்னம்மாள் காலத்தில் தொடங்கினார்கள், இப்பொழுதும் அவர்கள் செய்கிறார்கள். பிறகு தீராத நோயாளிகளை கவனித்துக் கொள்வது, அதையும் எப்பொழுதும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ ஏழைகளுக்கு, எளியவர்களுக்கு பணி, எளிமையான வாழ்வு, ஏழைகளுக்கு பணி என்பது அவர்களுடைய ஒரு விருது வாக்கு மட்டுமல்ல, அவர்களுடைய தனிவரம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இந்த தனிவரம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து வந்ததுதான். அவருடைய பணக்கார குடும்பத்திலிருந்து வந்தாலும் ஒரு எளிமையான வாழ்க்கை, ஏழை எளியவர்களுக்கு பணி, சமுதாயத்தில் புறந்தள்ளப்பட்டவர்களுக்கு பணி என்று இருந்தது. முதல்ல இவர்கள் கல்விக்கூடங்கள்லாம் தொடங்கல, இப்படிப்பட்ட பணிகளிலே அவர்கள் இருந்தார்கள். ஆனால் போக போக இல்லை, கல்வியும் இவர்கள் கொடுக்க வேண்டும் என்று கல்வி நிறுவனங்களையும் இவர்கள் நிறைவேற்றினார்கள். இப்படி இன்றைக்கு பெரிய ஒரு சபையாக இருக்கிறது. சரி, இப்படி வந்து ஒரு பெரிய ஆள் இருக்காங்க, இவங்களுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கணும் என்ற ஒரு தன்மை எப்பொழுது வந்தது என்றால், உங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாவில் இந்த புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு யாரும் பெரிய பெரிய புனிதர்கள் இந்தியாவில் இருந்திருக்கிறாங்க, அதை பற்றி யாரும் யோசிக்கலை. இப்போ அல்போன்ஸ் அம்மாவுடைய புனிதர் பட்டம் முத்து பேர் பட்டம் நிலம் 1986, அதுக்கு பிறகுதான் பலருக்கு நம்மளும் புனிதர் பட்டத்துக்கான முயற்சிகள் எடுக்கலாமே என்ற எண்ணம் வருகிறது. அப்படித்தான் மறைசாட்சி தேவசாயத்தை கூட பிறகு எடுத்து வேலை செய்தோம். அப்படிலாம் நடக்கிறது. சரி, அதனால தான் அதை பற்றி யோசிக்காமல் இருந்தார்கள். பிறகு மருள் சகோதரி லீமா என்ற ஒரு சகோதரி வந்தார்கள். அவர்களின் சபைக்கு தலைமையாக வந்த பிறகு இதை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று நினைத்தார்கள். இந்த அம்மாவை பற்றி அறிய வேண்டும், சபை எப்படி தொடங்கியது என்று அறிய வேண்டும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எனவே ஸ்லைக்கர்மேன் என்ற ஒரு ஆய்வாளர், ஒரு அருள் பணியாளர், அவர் ஒரு பிரான்சில் உள்ளவர் தான். ஆனால் இயேசு சபையாருக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், தங்களுடைய வரலாற்று ஆவணங்களை எல்லாம் பத்திரப்படுத்தி வைக்கக்கூடிய ஒரே ஒரு சபை இயேசு சபை தான். இந்தியாவில் உள்ள அந்த ஆவண கிடங்கு செம்பகனூரில் இருக்கிற அந்த செம்பகனூர் ஆவண கிடங்கின் பொறுப்பாளராக இருந்தவர் ஸ்லைக்கர்மேன். அவருடைய உதவியை கேட்டு அந்த அவர் ஸ்லைக்கர்மேன் இங்கே வந்து ஆவணங்களை சேர்த்தார். அது மட்டுமல்ல, அங்கேயும் வைத்திருக்கிறார்கள். இந்த சபையும் இல்லாதது, தொடக்கத்திலே இருந்து வந்த பதிவேடுகள் இன்னும் அன்னமாள் சபையில் இருக்கிறது. தொடக்கத்திலே எழுதப்பட்ட கான்ஸ்டிடியூஷன் தொடக்கத்திலே உள்ளது இன்னும் அங்கே இருக்கிறது. தொடக்கத்திலே உள்ள அந்த டயரி, டெய்லி என்னென்ன நடந்தது கொண்டு இருந்தது எழுதப்பட்டது இன்னும் அங்கே இருக்கிறது. இப்படி தொடக்கம் முதல் இருந்து வருகிற பல ஆவணங்கள் சபையிலே இருக்கிறது. பிறகு இங்கே இயேசு சபையை சேர்ந்த இடத்துல இப்படி ஏராளம் ஆவணங்கள் கிடைத்திருக்கிறது. அந்த ஆவணங்கள் அடிப்படையிலே அதெல்லாம் சேர்க்கப்பட்டு இந்த திருச்சபைக்கு அவர்கள் அனுப்பினார்கள். 2016 அனுப்பினார்கள். உடனே 2016 இவர்களுக்கு வந்துவிட்டது, நீங்கள் இறை ஊழியராக அன்னம்மாள் என்று அவர்கள் அதற்கான உத்தரவு வந்துவிட்டது. உடனே மறை மாவட்டத்தில் இதற்கான ஆய்வு நிறுவப்பட்டது. அது டிவோட்டா ஆயர் அவர்கள், ஆண்டன் டிவோட்டா அவர்கள் அதை நிறுவினார்கள். இப்படி அன்னம்மாள் சபையினுடைய தலைமை கேட்டுக்கொண்டது. இவர்கள் தான் கேட்டுக்கொள்வார்கள், இது பெட்டிஷனர் என்று சொல்வார்கள். ஆனால் தலைமை ஏற்பது மறைமாவட்ட ஆயர் தான் தலைமையேற்று அதை செயல்படுத்த வேண்டும். அது பிறகு மறைமாவட்ட ஆய்வுகளெல்லாம் முடிந்து பிறகு மறைமாவட்ட ஆய்வு தொடங்கப்பட்டது. மறைமாவட்ட ஆய்வு தொடங்கப்பட்டு அந்த ஆய்வுகளெல்லாம் முடிந்து 2022 தான் மறைமாவட்ட ஆய்வெல்லாம் முடிஞ்சது, இங்கே அனுப்பப்பட்டது. அந்த ஆவணங்கள் இங்கே சரிபார்க்கப்பட்டு மறைமாவட்ட ஆய்வு நல்ல விதத்திலே முடிந்திருக்கிறது என்பதற்கான ஏற்பளிப்பும் இங்கே இருந்து 2023 கிடைத்து விட்டது. கிடைத்த உடனே இனி அந்த வேலை இங்கே நடக்கிறது, ரோமையிலே நடக்கிறது. இவர்களுடைய வாழ்க்கை, இவருடைய நற்பண்புகள் இதெல்லாம் வைத்து இங்கே நடக்கிறது.
அதற்கு ஒரு ஆய்வறிக்கை, அதாவது நிலவர ஆய்வு அறிக்கை, பொசிசியோ என்று சொல்வார்கள், அதை எழுதுகிற அந்த பொறுப்பு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த பணியை செய்யும்போது நேற்று தான் வாழ்க்கை வரலாறு எழுதி முடித்தேன். நான் என்ன கண்டுபிடித்திருக்கிறேன் என்றால், திருச்சபை வரலாற்றிலே இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இதுவரை வந்ததே கிடையாது. 47 வயதிலே தான், வயது வரை தான் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஒரு விதவை, விதவைகளுக்கென்றே விதவைகளாலே விதவைகளை மட்டும் கொண்டு ஒரு சபை ஏற்படுத்த வேண்டும், அவர்கள் தான் அதில் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்று வந்த சபை இது. அப்படி ஒரு சபை கூட அப்படி என்று நிறுவப்படவில்லை. விதவைகள் சபைகளை நிறுவி இருக்கிறார்கள், ஆனால் விதவைகள் மட்டும்தான் அங்கு உறுப்பினராக வர வேண்டும் என்று இருந்ததுதான். இவர்கள் தான் 1924 தான் இல்லை திருமணமாகாதவர்களை சேர்த்துக் கொள்ளலாம் என்று வந்து பிறகு அவர்கள்தான் அதிகமாக வந்தார்கள். அது பிறகு மாபெரும் வளர்ச்சியும் அது கண்டது என்றாலும் இன்றைக்கும் அந்த சபையில் விதவைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை தான் அங்கே இருக்கிறது. தொடக்கத்திலிருந்து வந்த அந்த ஒரு எளிமையான பண்பையும் இன்னும் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள். இப்பொழுது இந்த வாழ்க்கையை பார்க்கின்ற போது கடவுள் நம்பிக்கை, மனித உழைப்பு நம்பிக்கை, எல்லா மக்களும் இணைந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை, பிறகு பெண்களுடைய கல்வி, குறிப்பாக விதவைகளுடைய மறுவாழ்வு, ஏழை எளிய மக்களுடைய நல்வாழ்வு, இப்படியாக போகிறது. ஆனால் அடிப்படையாக ஆண்டவருடைய ஒரு உறவிலே இருப்பவர்கள், அதாவது எசாயா 54:5 என்று நினைக்கிறேன், உன்னை படைத்தவரே உன்னுடைய கணவர். நான் விதவை, கணவனின்றி தனியாக மனிதனால் இருக்க முடியாது. கட்டாயம் ஒரு துணை வேண்டும் என்றால் அந்த துணை இதுவரை கணவர் இருந்தார், அவர் இறந்து விட்டார். எனக்கு இப்பொழுது யார் கணவர் என்றால் இந்த ஏசாயா 54:5, உன்னை படைத்தவரே உன் கணவர் என்று அவரை ஒரு ஆன்மீக அடிப்படையிலே திருமணம் முடித்து கொண்ட ஒரு ஆளுமைகள் தான் இந்த அருள் சகோதரிகள் என்று இப்பொழுது அவர்கள் விதவைகளாக இல்லை மற்றவர்களாக இருந்தாலும் அடிப்படையிலே ஒரு ஆன்மீக திருமணம்தான். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஒரு ஆன்மீக திருமணம் முடித்து கொண்டவர்கள் தான் நாங்கள் எல்லோரும். அது அடிப்படை. நாம் எத்தனை ஆண்டுகள் வாழ்கிறோம் என்பது முக்கியம் கிடையாது. அந்த வாழ்வு பிறருக்கான பணியிலே இருந்து இணைந்திருக்கிறதா என்பதுதான் முக்கியம். அந்த பிறருக்கான பணியை நாம் தனியாக செய்கிறது கிடையாது, மற்றவர்களோடு இணைந்து செய்கிற பணிதான் உண்மையான பணியாக இருக்கும். ஆனால் என்னுடைய தனிப்பட்ட அந்த அர்ப்பணமும் முக்கியம். இப்படி அர்ப்பணித்தவர்களுடைய ஒரு இயக்கம் சேர்ந்து வாழ்க்கை அர்ப்பணித்தவருடைய கூட்டு முயற்சி தான் ஒரு துறவற சபை என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது இந்த இவர்களுடைய நற்பண்புகளை, அதாவது வேர்ச்சூஸ், புண்ணியங்கள்லாம் பற்றிய ஆய்வு நடந்து கொண்டு இருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு முதல்ல வணக்கத்துக்குரியவர் என்ற ஒரு நிலை அறிவிக்கப்படும். அதற்கான முயற்சி தான் இப்பொழுது நடக்கிறது. பிறகு ஒரு அற்புதம் இவருடைய வேண்டுதலால் நடக்கிறது. நடந்தால் முத்துப்பேறு நிலைக்கு அறிவிப்பு வரும், அருளாளராக அறிவிப்பு அது வரும். எனவே அந்த முத்துப்பேறு பெற்றவராக அறிவிக்கப்படுகிற நாளுக்காக தான் இப்பொழுது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஆளுமை நமக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்கிறது அர்த்தமுள்ள வாழ்க்கைக்கு. எல்லோருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.
குறையாத அன்பு கடல் போல வந்து நிறைவாக என்னில் அலை மோதுது. அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
குறையாத அன்பு கடல் போல வந்து விரைவாக என்னில் அலை மோதுதே.
அந்த அலை மீது இயேசு அசைந்தாடி வரவே பல கோடி கீதம் உருவாகுதே.
திருச்சி புனித அன்னாள் துறவு சபையை துவக்கிய இறையடியார் அன்னம்மாள் அவர்களுக்கான புனிதர்பட்ட படிநிலை முயற்சிகள் குறித்த விவரங்களை இதுவரை நம்மோடு பகிர்ந்து கொண்டவர் அருள்பணி ஜான் குழந்தை அவர்கள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது வத்திக்கான் வானொலியின் தமிழ் ஒலிபரப்பு.
செய்திகள். அருளாளர் கார்லோ அக்குத்தீஸ் உட்பட 15 அருளாளர்கள் புனிதர் நிலைக்கு உயர்த்தப்பட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஒப்புதல் அளித்துள்ளார். ஜூலை 1 திங்கட்கிழமை காலை வத்திக்கான் திருத்தூது மாளிகையில் கூடிய கர்தினால்கள் அவையின் பொதுக்கூட்டத்தின் போது இந்த ஒப்புதல்களை வெளியிட்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். அருளாளர்கள் புனிதர்களாக அறிவிக்கப்பட இருப்பதற்கான காரணங்களை மறு ஆய்வு செய்வதற்கு முன் நடைபெற்ற முற்பகல் ஜெப வழிபாட்டிற்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தினார். அதன்பின் அருளாளர் மற்றும் புனிதர்களாக உயர்த்தப்படும் வழிமுறைகளை ஒருங்கிணைக்கும் பேராயத்தின் தலைவர் கர்தினால் மர்செல்லோ செமரேரோ அவர்கள் 15 அருளாளர்களின் வாழ்க்கை மற்றும் அற்புதங்கள் பற்றிய சுருக்கமான அறிக்கையை வாசித்தார். 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 20 அன்று 14 அருளாளர்களும் புனித நிலைக்கு உயர்த்தப்பட இருக்கின்றனர். அருளாளர் கார்லோ அக்குத்தீஸ் புனிதராக உயர்த்தப்பட இருக்கும் நாளை திருப்பீடமானது விரைவில் முடிவு செய்து அறிவிக்க உள்ளது. நமது வாழ்க்கையை உந்திச் செல்ல வைக்கும் ஆற்றல் கொண்டது ஜெபம் என்றும், நமது ஆற்றல் கொண்டு நாம் வெகு தொலைவிற்கு சென்றுவிட முடியாது என்றும் தன் ட்விட்டர் பக்கத்தில் குறுஞ்செய்தி ஒன்றினை பதிவிட்டுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜூலை 1 திங்கட்கிழமை #ஜெப ஆண்டு என்ற தலைப்பில் தனது கருத்துக்களை ட்விட்டர் குறுஞ்செய்தியாக பதிவிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், நாம் அனைவரும் எல்லா விதமான ஆற்றல்களையும் பெற்றவர்கள் இல்லை என்றும் அச்செய்தியில் வலியுறுத்தியுள்ளார்.
ஜெபம் என்பது நமது வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. நமது வாழ்க்கையை உந்திச் செல்ல வைக்கும் ஆற்றல் பெற்றது. நமது அன்றாட வாழ்க்கை பிரச்சனைகளிலிருந்து நம்மை தூரமாக வைத்திருக்க உதவுகின்றது. நமது சொந்த ஆற்றல் கொண்டு நம்மால் தொலைதூரத்திற்கு செல்ல முடியாது. நாம் தான் என்று நினைத்தோமானால் நாம் விரைவில் தோல்வியடைவோம் என்பதே திருத்தந்தையின் ட்விட்டர் குறுஞ்செய்தி வலியுறுத்துவதாகும். கடவுள் நம் கரங்களை பிடித்து நம்மை மேலே உயர்த்துபவர். துன்பங்களினால் வாடிக்கொண்டிருக்கும் நபர் தன்னை தொட்டு குணம் பெற அனுமதிப்பவர், நமக்கு மறு வாழ்வை கொடுப்பவர் என்றும் திரு அவை, உலகம் மற்றும் சமூகத்தில் உள்ள அனைவரும் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார் திருத்தந்தை பிரான்சிஸ். இறுதி வாரமாகிய ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் 12 மணிக்கு வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய ஞாயிறு மூவேளை ஜெப உரையின் போது இவ்வாறு எடுத்துரைத்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். பொது காலத்தின் 13ஆம் ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி வாசகமான தொழுகை கூட தலைவரின் மகள் குணமாதல் மற்றும் இரத்த போக்குடைய பெண் குணமாதல் பகுதி பற்றி வாசித்து அது பற்றிய கருத்துக்களை விளக்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தொடுதல் என்னும் செயல் பற்றி எடுத்துரைத்து இரண்டு அற்புதங்களும் ஒரே நிகழ்வில் நடைபெறுகின்றன என்றும் கூறினார். யாயீரின் மகள், இரத்த போக்குடைய பெண் ஆகிய இருவருக்கும் உடல்சார் குணப்படுத்தல் நிகழ்கின்றன என்று கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இரத்த போக்குடைய பெண் தன் ஆடையை தொட இயேசு அனுமதித்தார். இறந்ததாக கருதப்பட்ட யாயிரின் மகளை தொட்டு குணப்படுத்த இயேசு தயங்கவில்லை என்றும் கூறினார். தீட்டு என்று அக்கால சமூகம் கருதியதை இயேசு சிறிதும் பொருட்படுத்தாமல் அவர்களை தொட்டு குணமாக்கினார் என்றும் கடவுள் உடல் நலமற்றவர்களை தீட்டு என்று கருதுவது கிடையாது என்பதை இயேசு தெள்ளத் தெளிவாக எடுத்துரைக்கின்றார் என்றும் கூறினார் திருத்தந்தை. தீட்டு, அசுத்தம் என்பது உடல், உணவு, நோய், அதனால் ஏற்படும் மரணம் போன்றவற்றிலிருந்து வருவதில்லை, மாறாக தூய்மையற்ற இதயத்திலிருந்தே வருகிறது என்பதை இயேசு தனது செயல்களால் எடுத்துரைத்தார் என்றும் கூறினார் திருத்தந்தை. மாதத்தின் கடைசி நாளாகிய ஜூன் 30 அன்று போரை விரும்பும் மனிதர்களின் இதயங்களை திரு இருதய ஆண்டவர் தொட சிறப்பாக ஜெபிப்போம் என்றும் அவ்விதயங்கள் இதனால் உரையாடல் மற்றும் அமைதியின் செயல்பாடுகளை செய்யவும் மனம் மாறவும் ஜெபிப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை வத்திக்கான் வளாகத்தில் வழங்கிய ஞாயிறு மூவேளை ஜெப உரையை தொடர்ந்து இவ்வாறு கூறிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூடியிருந்த அனைத்து திருப்பயணிகளையும் வாழ்த்தினார். பல்வேறு நாடுகளைச் சார்ந்த திருப்பயணிகள், போலந்தில் உள்ள மறைப்பணித்தளத்தில் உள்ள குழந்தைகள், கலிபோர்னியா மற்றும் ஐவரி கோஸ்ட் பகுதி திருப்பயணிகள் அனைவரையும் வாழ்த்தினார் திருத்தந்தை. திரு அவை புதல்வியர் சபை அருள் சகோதரிகளை வாழ்த்திய திருத்தந்தை அவர்கள் வணக்கத்திற்குரிய மரியா ஒலிவா பொனால்டோவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி பொது நிலையினருடன் அச்சகோதரிகள் மேற்கொண்ட திரு யாத்திரையையும் நினைவு கூர்ந்தார். போரினால் துன்புறும் பல இடங்களில் வாழ்கின்ற மக்களை மறந்து விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன் மூவேளை ஜெப உரையை தொடர்ந்த விண்ணப்பங்களையும் வாழ்த்துக்களையும் நிறைவு செய்தார். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து ஹமாஸ் தலைவர் விவாதித்து வருகிறார். கடந்த வார இறுதியில் ஹமாஸ் பொலிட்பீரோ தலைவர் இஸ்மாயில் ஹனியே எகிப்தின் உளவுத்துறை தலைவர் அப்பாஸ் கமேலுடன் காசாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை நடத்தினார். தொலைபேசி வழியாக நடத்தப்பட்ட இந்த விவாதம் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஓர் போர் நிறுத்தத்தை உள்ளடக்கியதாகவும் இருந்தது என செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் தமிழ்ச் சேவை நிறைவு பெறுகின்றது. உங்களது செவிமடுத்தலுக்கு நன்றி. வணக்கம்.